மயிலாடுதுறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் ஒரு கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பருத்தியை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூலம் வாரந்தோறும் விற்பனை செய்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் ஈனாம் முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. ஐநூற்று ஐம்பது விவசாயிகள் ஆயிரத்து அறுநூறு குவிண்டால் பருத்தியை விற்பனைக்கு கொண்டு வந்து வைத்தனர். தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் மற்றும் ஆந்திரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வந்த பதிமூன்று வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக ஆறாயிரத்து ஐநூற்று ஒன்பது ரூபாய்க்கும், சராசரி விலையாக ஏழாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விலை போனது. இதன் மூலம் ஒரு கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய் பருத்தியை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். இந்த ஏலத்தில் இந்திய பருத்தி கழக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பருத்தி அதிக விலைக்கு ஏலம் போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.